எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
IPS அருண் வந்து ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர். அவர் ஆரம்பத்திலேருந்தே ஏடிஜிபி லாண்ட் ஆர்டராக போட்டாங்க. அவரும் கமிஷனருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தார். சட்டம் ஒழுங்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர், கொஞ்சம் டஃப் ஆஃபீஸர், குற்றவாளிகளை கடுமையாக எடுக்கக்கூடியவர். அருண்ங்கிறீங்கன்னா ரைட்டு, நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறாரு, ரவுடிகளுக்கு சவால் விடுறாரு. இதெல்லாம் வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். அவர் மேலே மற்ற விஷயங்கள் எதுவும் இருந்தாலுமே அதை நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த குரூப் இருக்க armstrong இதில் இருந்த குரூப்பு போலீஸ் ஸ்டேஷனே இவங்களுக்கு பயந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பெரிய வக்கீல்களின் கூட்டம், அத்தனை பேரும் போலி வக்கீல்கள், எங்கெங்கேயோ ஒரு பட்டத்தை வாங்கி வந்துக்கிட்டு இவங்கெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் போய் 10 பேர் 20 பேர் நினைப்பாங்க. காவல்துறையே இவங்களை பார்த்து பயப்படும். அப்போல்லாம் எஃப்ஐஆர் போடுனா அஃபென்ஸ் மேடட் ஆகலை சார், எஃப்ஐஆர் போட முடியாதுன்னு சொல்லுவாங்க அதிகாரிகள். இன்னைக்கு எந்த அதிகாரிக்கும் அந்த முதுகெலும்பு இல்லை. ஸ்டாலின் சொல்லிட்டா எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போடு, ஏய் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என் கட்சிக்காரன் அவனை ஒன்றும் பண்ணாத, சரி அவரை விட்டுரு. காவல்துறை இப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா IPS அருண் அப்படின்னு ஒருத்தர் வந்து சார்ஜ் எடுத்திருக்காரு சார். இங்கே சென்னைக்கு புதுசாக ஸ்டாலின் அவர்களே வந்து நியமித்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரியான பேச்சில் வந்திருக்கு சார். ஸோ இந்த IPS அருண் யார், எப்படிப்பட்டவர்ன்றது மட்டும்.
அவரும் காவல்துறையில் ஒரு IPS அதிகாரி. அவரும் கொஞ்சம் லா அண்ட் ஆர்டர் ஆஃபீஸர், சட்டம் ஒழுங்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர், கொஞ்சம் டஃப் ஆஃபீஸர், கொஞ்சம் கடுமையாக இது பண்ணுவார், அவ்வளவுதான். வேறு ஒன்றும் காவல்துறையில் எத்தனையோ திறமையானவர்கள் இருந்திருக்காங்க. அதனால் அருணும் ஒரு அதிகாரி, அவ்வளோதான். அவருக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்து அவர் மிகப்பெரிய திறமையாசாலி, மிகப்பெரிய அப்படின்னு சொன்னதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் பல மோகன்தாஸ்லேருந்து லட்சுமி நாராயணன்லேருந்து மிகப்பெரிய அதிகாரிகளை எல்லாம் பார்த்தார். அலெக்சாண்டர்லேருந்து பொன்மாணிக்கவேல்லேருந்து எல்லாத்தையுமே பார்த்தாங்க. நாங்கள் பார்க்கும்போது ஓகே, இவர் வந்து ஒரு லாண்ட் ஆர்டரில் வந்து சட்டம் ஒழுங்கில் கடுமையாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு அதிகாரி அப்படின்னு தான் பார்க்கணுமே அப்படியே. அவர் ஒன்றும் மிக வேறு இதில் எல்லா அதிகாரிகளையும் விட திறமையானவர், பெரியவர் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏன்னா வந்த உடனே வந்து எல்லாரோட ரவுடிகளை வீட்டுக்கும் போயிட்டு மிரட்டிட்டு வந்தார், இந்த ஒரு இதை பண்ணக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ஹைப் கொடுக்குறாங்களே சார்.
இது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அயோத்தியா குப்பம் வீரமணியவே விஜயகுமார் சுடலையா, விஜயகுமார் IPS Ayodhya குப்பம் வீரமணியை சுடலையா, வீரப்பனுக்கு அங்கே சுட்டு கொள்ளலையா? எவ்வளோ பெரிய அதிகாரிகள்லாம் இருந்திருக்காங்க. பெரிய அதிகாரிகள்லாம் இருந்திருக்காங்க. இவரும் அந்த வழியில் வரக்கூடிய ஒரு அதிகாரி. அவர் கடமையை செய்கிறார், அதனால் அவர் எனக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். ஆனால் அவருக்கு அரசியல் சாயம் இருக்குது, அரசியல் சப்போர்ட் இருக்குது, அரசியல் உந்துதல் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அது அவருடைய வேறு ஒரு முகம்.
பணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வந்து ஒரு கடுமையான நடவடிக்கையை ரவுடிகள் மேலே எடுக்கணும்னு நினைக்கிறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதுக்காக நம்ம அவரை ஆதரிக்கணும்.
இப்போ இந்த என்கவுண்டருக்கு அவர் சைட்லேருந்து ஏதாவது ஒரு இது கொடுத்துருக்காரா சார்? இப்போ எதனால என்கவுண்டர் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி?
இல்லை, இந்த என்கவுண்டர் தப்புன்னு தானே நாங்கள் சொல்கிறோம்.
இல்லை, அவர் சைட்லேருந்து ஏதாவது
அவர் சைட்லேருந்து என்ன, அவர் சைடில் அவருக்கு இதில் சம்மந்தம் இருக்குமான்னு எனக்கு தெரியலை. சம்மந்தம் இருந்திருந்தால் அவரும் தவறு செய்திருக்கிறார் தான் என்னுடைய கருத்து. இந்த என்கவுண்டர் வந்து இவருடைய ஆணையின் பேரில் எடுத்திருந்தால் அவருடைய தவறு அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
ஏன்னா இப்போ இந்த கேஸுக்காக தான் இப்போ உள்ளே வந்தார் சார். இந்த கேஸ் வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டாலின் அவர்கள் உள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்றப்போ இந்த கேஸும் இவரோட கேஸ் தான் சார்
இல்லை, அந்த இதுக்கு கொண்டு வந்தாங்க. அவர் IPS அருண் வந்து ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர். அவர் ஆரம்பத்திலேருந்தே ஏடிஜிபி லாண்ட் ஆர்டராக போட்டாங்க. அவங்களுடைய உந்துதல் இருந்தது. அவரும் கமிஷனருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏன்னா சந்தீப் ராத்தோரும் திறமையானவர், நேர்மையானவர், எனக்கு நல்லா தெரியும் அவரை. அவர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்களை எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த குரூப் இருக்க, armstrong இதில் இருந்த குரூப்பு போலீஸ் ஸ்டேஷனே இவங்களுக்கு பயந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பெரிய வக்கீல்களின் கூட்டம், அத்தனை பேரும் போலி வக்கீல்கள், எங்கெங்கேயோ ஒரு பட்டத்தை வாங்கி வந்துக்கிட்டு இவங்கெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் போய் 10 பேர் 20 பேர் நினைப்பாங்க. காவல்துறையே இவங்களை பார்த்து பயப்படும். அதனால் இவங்க விஷயத்தில் வெறும் ரவுடிகளின் கூட்டமெல்லாம் நிறையா இருக்கிறதுல காவல்துறை ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தாலும் வம்பு வழக்க போட்டு விட்டுருவாங்க, எல்லாம் வழக்கறிஞருங்கிறாங்க. காவல்துறை முள் படுக்கையில் இருந்த மாதிரி தான் இங்கே இருந்தாங்க.
அந்த ஏரியாவிலையா சார்?
ஆமாம், அதனால தான் ஒரு சந்தீப் ராத்தோர்வால் எந்த நடவடிக்கையும் தைரியமாக எடுக்க முடியவில்லை. எல்லாம் ஒரு அரசியல்வாதி வேறு. இப்போ திருமாவளவனுக்கெல்லாம் இவங்க வேண்டியவங்க. திருமாவளவன் ஸ்டாலின்ட்ட சொல்லுவார் ஏதாச்சும் ரெக்கமெண்டேஷன்னா, காவல்துறை சுதந்திரமாக இயங்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இது உருவாச்சு. அதனால் இவர் சந்தீப் ராத்தோர் வந்து தோல்வி அடைஞ்சிட்டார், எதுவும் செய்யலைங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் நல்ல அதிகாரி. கமிஷனருக்கு அருண் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணார், ஒரு தருணம் கிடைச்சது, இவங்க எடுத்து போட்டு விட்டாங்க அப்படிங்கிறது தான் அதில். இந்த அமுதான ஒரு ஐஏஎஸ், ஹோம் செக்ரட்டரி, நேர்மையானவங்க. கொஞ்ச நாளில் இவங்க நேர்மையானவங்களை விடுவாங்களா? இந்த தூக்கிட்டாங்க. அரசியல்வாதி வந்து எந்த நேர்மையானவங்களும் விட மாட்டாங்க, இந்த தூக்கிட்டாங்க. ராதாகிருஷ்ணன் ஒரு மிகப்பெரிய திறமைசாலி, கார்பரேஷனுக்கு கமிஷனரு, ஜெயலலிதா பீரியட்லேருந்து அவர் இருக்கார். ஸ்டாலின் அவர்கள் வந்து மேயராக இருக்கும்போது இவரை வச்சு தான் திமுகவில் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இந்த அன்னைக்கு ஒரே நாளில் தூக்கி அடிச்சிட்டாங்க. இவங்க ஆட்சியில் வந்து எனக்கு நல்லவர்கள் திறமையானவர்கள்ங்கிறதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு ஏதாச்சும் வசதி தேவைப்பட்டால் தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படிங்கிறது தான். அதனால் நீங்கள் கேட்ட அருண் வந்து நல்ல ஆஃபீஸர், கொஞ்சம் கடுமையாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர், குற்றவாளிகளை கடுமையாக எடுக்கக்கூடியவர். அவர் இப்போ எடுக்கிற முயற்சி வந்து சரியான முயற்சி அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் தான் எல்லா பெரிய அவர் தான் திறமையானவருங்கிறது காவல்துறையில் பெரிய பெரிய ஜெயண்டெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம்.
சார், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அருண் விட்டுறலாம் சார். உங்களோட கெரியரில் நீங்கள் பார்த்த ஒரு பெஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க சார்?
எனக்கு வந்து ரெண்டு ஒவ்வொரு போலீஸில் பல பிரிவுகள் இருக்குது. சட்டம் ஒழுங்கு மட்டும் ஒரு பிரிவு கிடையாது போலீஸில். க்ரைம்னு ஒன்று இருக்குது, குற்ற இது, அதுக்கும் அது ஒரு விங்கு. இது லாண்ட் ஆர்டர், க்ரைமு, இன்டெலிஜென்ஸ், உளவு பிரிவு, அதில் ஒன்று இருக்குது. ஆக ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு திறமைமிக்க அதிகாரிகள் இருந்தாங்க. லாண்ட் ஆர்டரில் அப்போ வால்டர் தேவாரம் மிக திறமையாக இருந்தார். ஆனால் வால்டர் தேவாரத்துக்கு உளவு பிரிவை பற்றி எதுவும் தெரியாது. அதே மாதிரி நீங்கள் அவர் விஜயகுமார் இருந்தார், லாண்ட் ஆர்டர் ஆஃபீஸர், கடுமையாக நடவடிக்கை எடுப்பார் அப்படி. ஆனால் அவர் வந்து உளவு பிரிவு அவருக்கு தெரியாது. ஸோ இப்போ உளவு பிரிவுன்னு எடுத்துட்டிங்கன்னா எம்ஜிஆர் பீரியடில் மோகன்தாசன் இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய இவங்க வந்து ஸ்ரீபாலுங்கிறவர் அவருடைய சிஷ்யர், அலெக்சாண்டர் அவருடைய சிஷ்யர், ராமானுஜம், இந்த 4 பேர் தான் வந்து உளவு பிரிவில் வந்து மிகப்பெரிய சாதனையை நடத்தி காட்டினவங்க. இவங்க செய்த சாதனைகள் மக்களுக்கே தெரியாது. நாட்டை காப்பாற்றினதில் பல விஷயங்கள் முன்னுமையே கணிச்சு இவங்க வந்து அதை நடவடிக்கை எடுக்க வைப்பாங்க. ஸோ நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்டெலிஜென்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மோகன்தாஸ், ஸ்ரீபால் அண்டு ஒரு அலெக்சாண்டர், ராமானுஜம் மிகப்பெரிய ஹீரோக்கள். யாருக்குமே தெரியாது, யாருக்குமே இப்போ உங்களுக்கே தெரியாது. லாண்ட் ஆர்டரில் தான் எல்லாருக்கும் தெரியும், என்கவுண்டர் பண்ணுறவங்க இதுதான் எல்லாருக்கும் தெரியும். லாண்ட் ஆர்டரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வால்டர் தேவாரம் இருக்கார், விஜயகுமார் இருக்கார், திரிபாதி இருந்தார். இவங்கெல்லாம் டஃப் ஆஃபீஸர். இவர்கள்லாம் மிகப்பெரிய ஆள். நேர்மைக்கு பெயர் போனவங்க லட்சுமி நாராயணன், இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. லாண்ட் ஆர்டரில் மிகவும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரே அதிகாரி நான் சொன்னால் பொன்மாணிக்கவேலு. மனசாட்சியுடன் செயல்பட்ட அதிகாரி. ஒரு வழக்கில் நாங்கள் போயிருக்கோம், ஒரு வீடு துரைப்பாக்கத்தில் வயக்காட்டுக்குள்ளே கட்டி வச்சுருக்கான். வயக்காட்டுக்குள்ளே ஒரே ஒரு வீடு, சுற்றி எங்கேயுமே வீடு இல்லை. அப்படி கட்டுவது மிகப்பெரிய ஆபத்து. குற்றவாளிகள் அதை குறி வைப்பாங்க, ஏன்னா நைட்டில் கொள்ளை அடிக்கிறது இதெல்லாம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய நம்ம விழுப்புரம் இந்த சைடு இருக்கக்கூடிய சில குற்றவாளிகள் வந்து அந்த வீடை குறி வச்சு அந்த வீட்டில் இருக்க பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி உள்ளே இருக்கிற பணம் 10 பேர் உள்ளே வந்துருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே எல்லாரையுமே தலையில் அடித்து அந்த வீடே ரத்த வெள்ளமாக இருக்குது. நாங்கள் உள்ளே போனால் எங்கள் ஷூ பூரா ரத்தம் ஆயிடுச்சு செந்ததில். அப்போ பொன்மாணிக்கவேலு தான் எஸ்பி. அவர் உள்ளே உட்காந்துக்கிட்டு நான் அவரை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு அதிகாரியை வந்து எப்படி செயல்படுறாங்கங்கிறத நான் எப்போவுமே கவனிப்பேன், திறமையான அதிகாரி. இவர் அங்கே வந்தார். இதெல்லாம் பார்த்துட்டு அந்த அந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே ரத்தத்தை பார்த்தாலே நமக்கு இது வந்துடும். அந்த பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பெண்ணை கூப்பிட்டு தனியாக பேசினார். உண்மையாக அதெல்லாம் கேட்டார். கேட்டுட்டு அந்த கேலண்டரில் ஒரு பேனாவை எடுத்து கரெக்டாக 14ங்கிற டேட்டை ரவுண்ட் பண்ணார்.
14ங்கிற டேட்டை ரவுண்ட் பண்ணிட்டு என்ன சொன்னார்னா, இந்த 14ஆம் தேதிக்குள்ளே இதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை நான் பிடிச்சி அவங்கள தண்டிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு தேதியை குறித்தார். நான் பார்த்தேன், சரி இவர் தேதியை குறிக்கிறாரு, இது பண்ணுறாருன்னா கரெக்டாக 10வது நாள் அத்தனை குற்றவாளிகளையும் பிடிச்சி கொண்டு வந்தார். கொண்டு வந்து அதில் சில பேர் என்கவுண்டரில் சுடப்பட்டார். பாலியல் பலாத்காரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் ஏற்பட்ட மகிழ்ச்சி இருக்குது பாருங்கள், அதுதான் அந்த வழக்கின் அந்த என்கவுண்டரோட வெற்றி. அதுதான் விக்டிம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளோ பெரிய மன திருப்தி வந்தது. சொல்லி பிடித்தார் பொன்மாணிக்கவேலு. என்னை பொறுத்தவரை பொன்மாணிக்கவேலு தான் மிகச்சிறந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு. என்கவுண்டர் போகிறதுல மனசாட்சி பார்ப்பார் அப்படிங்கிற விஷயங்கள். இந்த மாதிரி நிறைய அதிகாரிகள். ஜாங்கிட், அவர் மேலே நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் எனக்கு உண்டு. ஜாங்கிட் மேலே அவர் முழுவதும் நல்லவர்னு என்னால் சொல்ல முடியாது, மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஆனால் பவாரியான ஒரு கேங்கை ராஜஸ்தானில் போய் கண்டுபிடிச்சி அவங்களை கொண்டாந்து என்கவுண்டர் பண்ணார். மிகப்பெரிய விஷயம். அதனால் பொன்மாணிக்கவேலு, ஜாங்கிட்டு, வால்டர் தேவாரம், விஜயகுமார் இவங்கெல்லாம் வெட்டரன்ஸ். விஜயகுமார்லாம் அந்த அயோத்தியா குப்பம் வீரமணியெல்லாம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோ அரசியல் செல்வாக்கம் இருந்தது. அது மிகப்பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா, அவர் அதிமுகவை சேர்ந்தவர், அயோத்தியா குப்பம் வீரமணி. அவரை சுடுறதுக்கு முன்னாடி விஜயகுமார் வந்து அவங்க சிஎம்கிட்ட கேட்குறாங்க, ஜெயலலிதாட்ட, அம்மா அவங்க உங்கள் கட்சியை சேர்ந்தவங்க, ஆனால் மிகப்பெரிய கடத்தல்லாம் பண்ணுறாரு, ஆட்களை கடத்தி கொண்டு போயிடுறாரு, மிகப்பெரிய குற்றவாளியாக இருக்கார், அவரை பிடிக்க போகிறோம், பிடிக்கிற சூழ்நிலையில் சுட வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலும் வரலாம், ஆனால் உங்கள் கட்சிக்காரர் என்ன பண்ணலாம், சுடுங்க என்ன. இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகளை சொல்ல சொல்லுங்கள், தன்னுடைய கட்சிக்காரனை சுடுன்னு சொல்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு சமூக அக்கறை கிடையாது. அன்னைக்கு அப்படி பண்ணாங்க. இன்னைக்கு இருக்கிற ஆஃபீஸரும் அப்படி தான். அன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கு பயப்படவே மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிகாரிகள் அத்தனை பேரும் அரசியல் கைப்பாவைகளாக இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு இருந்தவங்க அப்படி இல்லை. அரசியல்வாதிகளுக்கு எதிர்த்து சொல்லுவாங்க. இந்திரா காந்தியை கைது பண்ணுங்கிறாங்க. லட்சுமி நாராயணன் சிபிஐயில் இருக்கார், லட்சுமி நாராயணன் IPS Tamil Nadu cadre சிபிஐயில் இருக்கார். இந்திரா காந்தியை கைது பண்ணுன்னாங்க அப்போ இருக்கிற ஜனதா ஆட்சியில், முடியாதுன்னு சொன்னார். அவன் அப்படிப்பட்டவங்க தான் உண்மையான காவல்துறை அதிகாரி. இன்றைக்கி சொல்ல சொல்லுங்கள், ஸ்டாலின் சொல்லிட்டா எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போடு, ஏய் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என் கட்சிக்காரன் அவனை ஒன்றும் பண்ணாத, சரி அவரை விட்டுரு.
இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா சரி,
காவல்துறை இப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அப்போல்லாம் எஃப்ஐஆர் போடுனா அஃபென்ஸ் மேடட் ஆகலை சார், எஃப்ஐஆர் போட முடியாதுன்னு சொல்லுவாங்க அதிகாரிகள். இன்றைக்கி எந்த அதிகாரிக்கும் அந்த முதுகெலும்பு இல்லை, அந்த தைரியம் இல்லை. ஸ்டாலின் சொல்லிட்டா உங்களையும் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, என்னையும் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க.
இப்போ IPS அருண் வந்ததுக்குமே இரண்டு பார்வை இருக்குது சார். ஒன்று மக்களுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி இருக்குது. இன்னொன்று இது வரைக்குமே அதே இடத்துல அந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு, அப்போல்லாம் ஏன் இவரை கொண்டு வராமல் armstrong இறந்ததுக்கப்புறம் ஒரு மாற்றம் வந்து கொண்டு வரணும், இது வந்து ஆளுங்கட்சிக்கான ஒரு இது காப்பாற்றுறதுக்காக அவங்க சைடு ஆள் இறக்கப்பட்டதா?
ஆளுங்கட்சி காப்பாற்றுறதெல்லாம் இல்லைங்க, இது ஒரு கொலைங்க.
ஆளுங்கட்சிக்கு பிரச்சனைகள் வந்த பல விஷயங்கள் இருக்குது. இப்போ ஸ்டெர்லைட்டில் வந்து எத்தனை பேர், 10 பேர் சொல்லப்பட்டாங்கல்ல. அப்போ இருக்கிற ஆளுங்கட்சிக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததில்லை. அது குற்றச்சாட்டே போலீஸ் மேலே தானே. அதனால் ஆளுங்கட்சி இவங்க வந்து காப்பாற்றுறாங்கங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த காலமெல்லாம் போயிடுச்சு. ஏதோ சிறிய ஒரு ஒரு கொலை இது. இதுக்கு வந்து காவல்துறையில் மிக திறமையான அதிகாரிகள்லாம் நிறைய இருக்காங்க. அதை யாரும் இவங்க ஃபோக்கஸ் பண்ணி வந்து சில பேரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதனால் திறமைசாலிகள் காவல்துறையில் நிறையா இருக்காங்க. என்ன அவர்களை வந்து இயங்க விடுறதில்ல. அரசியல்வாதி தூக்கி டம்மி போஸ்ட்டில் போட்டுடுறான். அப்போ திறமையான ஆளுக கூட அந்த நல்ல பதவியில் இருக்கணுங்கிறதுக்காக ஒத்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. இதுதான் நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுமை. அதனால் அதிகாரிகளுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீ ஹேண்டு கொடுக்கணும். நான் சொல்கிறேன், என்கவுண்டர் சொல்லுவீங்க, நீங்கள் திறமையான அதிகாரி அப்படின்ட்டிங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா என்கவுண்டரே இல்லாமல் வராமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அமைதியை நிலைநாட்டுறவங்க தான் ஒன்று திறமையான அதிகாரி. அப்படி தமிழ்நாட்டில் இருந்த ஒரே அதிகாரி வந்து ஸ்ரீபால் தான். 5 வருஷம் கமிஷனராக இருந்தார். ஒரு என்கவுண்டர் இல்லை, ஒரு லத்தி சார்ஜ் இல்லை. எப்படி 5 வருஷம் அவர் இருக்கும்போதுனா அவர் அமைதியை விரும்புகிறவர். அதாவது ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பத்திலேயே அதை உள்ளுக்குள்ளே போய் அவர் உளவுத்துறையில் இருந்ததுனால அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு துப்பாக்கி சூட்டுக்கே அவசியம் இல்லாமல் பண்ணிடுவார். வருமுன் காக்க அப்படிங்கிறத காவல்துறை அதிகாரிகள் ஸ்ரீபாலுக்கு பாடமாக எடுத்துக்கணும். ஒரு ஸ்ரீபால் பீரியடில் என்கவுண்டர் இருக்கான்னு எடுத்து கணக்கில் எடுத்து பாருங்கள். 5 வருஷம் கமிஷனர், 5 வருஷம் டிஜிபி, இல்லவே இல்லை. ஸோ அதனால் காவல்துறை அதிகாரிகள் வெறும் துப்பாக்கியை மட்டும் ஏந்தக்கூடாது, மூளையும் வேலை செய்யணும். அப்படி வர்றதுக்கு முன்னாடியே இப்போ ஸ்டெர்லைட் இதெல்லாம் இவர் இருந்திருந்தாருன்னா, ஸ்ரீபால் இருந்திருந்தால் துப்பாக்கி சூடே நடந்திருக்காது. ஸ்டெர்லைட்டு 100 நாள் போராட்டம் நடக்குது. 100 நாள் வளர விட்டது காவல்துறையோட தப்பு. என்ன பண்ணணும்னா உளவுத்துறை வச்சு இந்த 100 நாள் போராட்டத்தில் யார் யார் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அதெல்லாம் பார்த்து ஸ்ரீபால் கூப்பிட்டு பேசி அதை சால்வ் பண்ணிடுவார். இதுக்கு மூளை யாருன்னு பார்ப்பார், அவங்கள கூப்பிடுவார், இது மாதிரி பிரச்சனை ஒதுங்கிக்கோங்க. இல்லைன்னா அவங்களுடைய வீக் பாயிண்ட் எடுப்பார். இவருக்கு சொந்த பிரச்சனை இல்லைன்னா அந்த வீக் பாயிண்ட் வச்சு பயமுறுத்துவார், கூட்டத்தை கலைத்து விடுவார், போராட்டத்தை கலைச்சு விடுவார். அதுதான் உண்மையான காவல்துறை அதிகாரி. பலதரப்பட்ட காவல்துறை அதிகாரிகளின் பரிமாணத்தை நான் பார்த்துருக்கேன். அதனால் அருண்ங்கிறீங்கன்னா ரைட்டு, நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறாரு, ஒரு ரவுடிகளுக்கு சவால் விடுறாரு, இதெல்லாம் வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். அவர் மேலே மற்ற விஷயங்கள் எதுவும் இருந்தாலுமே அதை நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா விஜயகுமார் IPS 2001 வர்றாரு, ஜெயலலிதா அவங்கள போடுறாங்க. அவர் முத்துக்கருப்பன் ஒரு வருஷம் இருந்தார், 2002 வந்தார். வந்த உடனே காவல்துறை இன்ஸ்பெக்டருங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அத்தனை இன்ஸ்பெக்டர்களையும் கூப்பிட்டார்.
அதில் என்ன சொன்னார் தெரியுமா? ஒவ்வொரு காவல் நிலையத்திலிருந்தும் இன்ஸ்பெக்டருங்க இங்கே வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரே ஒரு தாரக மந்திரம் சொல்கிறேன், உங்கள் சரகத்தில் ஒரே ஒரு ரவுடி தான் இருக்கணும், அந்த ரவுடி நீங்களாகத்தான் இருக்கணும், வேறு ரவுடி இங்கே உருவாகக்கூடாது. இதுதான் தாரக மந்திரம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல அதிகாரிகள் பண்ணியிருக்காங்க. அருண் அவர் பண்ணுறாருன்னா அவருடைய நோக்கம் நல்ல நோக்கம், ரவுடிகளை அடக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம், அவருடைய முயற்சி வெற்றி பெறணும். ஆனால் அதே சமயத்தில் அருண் தான் திறமையானவர், வேறு யாரும் கிடையாதுங்கிறது ஏற்றுக்கொள்ளும். நான் அருணை விட பல மடங்கு திறமைசாலிகளை பார்த்தவன் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே சார், நன்றி சார். Thank you sir.
நன்றி.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.